வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இன்று புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்களின் பெற்றோர்களுக்கான அறிவித்தல். மலேரியா தொற்று யாழ் போதனா மருத்துவமனையில் ஒருவர் உயிரிழப்பு. சாதாரண தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. புடின் இற்றம் உத்தேச சந்திப்பு, ஐரோப்பிய தலைவர்கள் வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். இன்று நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாளுக்கு பதிலளித்த விதம் குறித்து பெற்றோர்கள் தமது பிள்ளைகளிடம் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் A K S Indika Kumari இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை ஒரு பரீட்சை மட்டுமே என்பதால் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்குமாறு ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சிறு பிள்ளைகள் தமது பருவத்தை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களை அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாக்காமல் தடுப்பது நம் அனைவரின் பொறுப்பாகும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் கூறினார். பிள்ளைகள் தங்களது திறமைக்கு ஏற்ற வகையில் பரீட்சையை எதிர்நோக்கியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புலமை பரிசில் பரீட்சையை அடிப்படையாக கொண்டு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அழுத்தத்துக்கு உள்ளாக்கும் வகையில் செயல்பட வேண்டாம் என்று தாம் கோரிக்கை விடுப்பதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மலேரியா தொற்றால் யாழ் போதனா மருத்துவமனையில் ஒருவர் உயிரிழந்ததாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் நெடுந்தீவை சொந்த இடமாக கொண்ட முப்பத்தி நாலு வயதுடைய நபர் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அனுமதிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் கொங்கோ நாட்டிலிருந்து நாடு திரும்பியிருந்தார். கடுமையான நோய் நிலையுடன் அனுமதிக்கப்பட்ட இவருக்கு கடந்த ஆறு நாட்களாக யாழ் போதனா மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கடுமையான தொற்று மற்றும் பல்வேறு அங்கங்களின் செயற்பாட்டு இழப்பால் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்தார். மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர் மலேரியா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளதாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். சந்திப்பில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே பிரதேசங்களை பரிமாற்றம் செய்வது குறித்து விவாதிக்கப்படலாம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மூன்றரை ஆண்டுகளாக போராடப்பட்ட பிரதேசங்கள் குறித்து பேசுவோம். சில பிரதேசங்களை மீட்பது, சிலவற்றை பரிமாறுவது பற்றி பேச்சு நடக்கும். இது சிக்கலானது, ஆனால் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் முடிவு எடுக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பின்லாந்தில் நடந்த சந்திப்புக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் புடினுக்கு இடையேயான முதல் நேரடி சந்திப்பாகும். இந்த நிலையில் புடின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு உலக நாடுகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.